எனக்கு உங்ககிட்ட நிறைய பேசணும்னு ஆசை இருக்குது. உங்களுக்கு கேட்கணுன்னு ஆர்வம் இருக்கா? வாங்க பேசலாம். இது கதை பேசு.
வணக்கம் நேர்களே. ஒரு பெண்ணோட வாழ்க்கையில் நடந்த உண்மை சம்பவத்தை அடிப்படையாக வச்சு நான் இந்த கதையை உங்கள் கூட பகிர்ந்துக்க போகிறேன். நம்மள நிறைய பேர் வேறு யாருக்காவது ஏதோ பிரச்சனைகள் நடக்குது அப்படின்னா அதை நாம் வேறு மாதிரி பார்ப்போம். அதில் என்ன இருக்குது அப்படின்றத புரிஞ்சுக்க மாட்டோம். பட் அதே பிரச்சனை நம்மளோட வாழ்க்கையில் நடக்கு அப்படின்னா அப்போ தான் புரியும் அதனோட பெயின் என்ன அப்படின்னுட்டு. வாழ்க்கையோட தத்துவத்தை ஒன்று நாம் வாழ்ந்து தெரிஞ்சுக்கணும், இல்லை மற்றவங்களை பார்த்து தெரிஞ்சுக்கணும், அப்படி இல்லையா அனுபவப்பட்டவங்க கிட்டேருந்து நாம் கற்றுக்கணும். இந்த அடிப்படையில் ஒரு சிலரோட வாழ்க்கையில் நடந்த உண்மை கதைகளை நான் உங்கள் கூட பகிர்ந்துக்க போகிறேன். அதே மாதிரி தான் இந்த பெண்ணோட வாழ்க்கையில் என்ன நடந்தது அப்படின்றத இப்போ நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். ஓகே, அந்த பொண்ணு என்ன சொல்கிறாங்க அப்படின்றத நாம் தெரிஞ்சுக்கலாமா? நாங்கள் ரெண்டு பேரும் ஒரே கம்பெனியில் ஒர்க் பண்ணிட்டு வந்தோம். அவன் எனக்கு சீனியர். நான் அப்போ தான் அந்த ஆஃபீஸில் ஜாயின் பண்ணி கிட்டத்தட்ட 1-2 மாதங்கள் தான் இருக்கும். நான் மொதல் டைம் அவனை பார்க்கும்போது அவன் என்னோடய வாழ்க்கையில் ரொம்ப முக்கியமானவனாக இருப்பானோ அப்படின்னுட்டு நான் யோசிக்கல. அதே மாதிரி இவனால் என்னோடய வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றமெல்லாம் ஏற்படும் அப்படின்ட்டும் கூட நான் கொஞ்சம் கூட யோசித்து பார்க்கல. ஏற்கனவே காதல் தோல்வி அடைஞ்சதால் மனசு உடஞ்சி போய் உக்காந்துட்டு இருந்தேன். பரவாயில்ல, இதுக்கப்புறம் இங்கே இருக்கக்கூடாது அப்படின்ட்டு நினச்சிட்டு ஒரு சேஞ்சஸ் இருக்கணும் அப்படின்றதால என்னோடய சொந்த மாநிலத்தை விட்டு வேறு மாநிலத்துக்கு வேலைக்கு போனேன். ரொம்ப முக்கியமானது, என்னோடய மனசில் இதுக்கப்புறம் லவ்ன்றது இருக்கவே கூடாது, சத்தியமாக இதுக்கு இடம் கிடையாது. இந்த விஷயத்தில் நான் கரெக்டாக இருந்தேன். ஆரம்பத்தில் நாங்கள் ஒரு ஹாய் பாய் இந்த மாதிரி ஜஸ்ட்டு ஃப்ரெண்ட்ஸாக தான் பழகிட்டு வந்தோம். ஒரு டைம் நாங்கள் டீமோட வெளியே படம் பார்க்க போயிருந்தோம். அங்கே ஒரு சில ஃபோட்டோஸ்லாம் எடுத்துக்கிட்டோம். ஸோ அதெல்லாம் ஷேர் பண்ணுறதுக்காக அவன் என்னோடய மொபைல் நம்பரை வாங்கினான். சொல்லப்போனால் நான் தான் என்னோடய மொபைல் நம்பரை கொடுத்தேன், என்னோடய ஃபோட்டோஸ் எல்லாத்தையுமே ஷேர் பண்ண சொல்லி. இங்கிருந்து தான் ஆரம்பிச்சது எங்கள் ரெண்டு பேருக்கு இடையில் ஒரு புதிய உறவு. ஆரம்பத்தில் அவன் என்ன மெசேஜ் பண்ணாலும் சரி அதை நான் பெருசாக எடுத்துக்க மாட்டேன். நிறைய டைம் நான் அதை அவாய்ட் பண்ணிக்கிட்டே வந்துட்டு இருந்தேன். பட் எனக்கு தெரியாமல் ஒரு கட்டத்தில் நான் அவன்கிட்ட பேச ஆரம்பித்தேன். ரெண்டு பேருமே எங்களோட வாழ்க்கையில் நடந்த சம்பவம், கடந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம், அந்த மாதிரி எதுவாக இருந்தாலும் சரி எல்லாத்தையுமே ஷேர் பண்ணிக்கிட்டு இருந்தோம். கொஞ்ச நாட்கள் அப்படியே போய்கிட்டே இருந்தது. பட் நான் எது நடக்கக்கூடாது அப்படின்ட்டு நினச்சனோ அது நடக்க ஆரம்பிச்சிச்சு. ஆமாம், அவன் என்னை காதலிக்கிறதா சொன்னான்.
பட் என்னால் அதை ஏற்றுக்க முடியல. ஸோ எனக்கு இதில் விருப்பம் இல்லை அப்படின்ட்டு சொல்லிட்டேன். இருந்தாலும் கூட என்னோடய உள் மனசில் அவன் என்னோடய வாழ்நாள் முழுக்க எனக்கு ஒரு நல்ல நண்பனாக இருக்கணும் அப்படின்ட்டு ஆசை இருந்துச்சு. எங்கள் ரெண்டு பேருக்கு இடையில் நிறைய மாற்றங்கள் இருக்குது. ஜாதி, மதம், கலாச்சாரம், மொழி அப்படின்ட்டு. இது ஒரு பக்கம் இருந்தாலும் கூட நான் இதை பெருசாக எடுத்துக்கல. பட் நான் அவன்கிட்ட ஃப்ரெண்டாக பேசிக்கிட்டே இருந்தேன். இந்த காலகட்டத்தில் தான் அவனோட அப்பா அம்மா அவனுக்கு பொண்ணு பார்க்க ஆரம்பித்தாங்க. அவன் என்கிட்ட சொன்னான். நான் இருந்துக்கிட்டு அவங்க செய்கிறது சரிதான், வீட்டில் என்ன சொல்கிறாங்களோ அதே மாதிரி மேரேஜ் பண்ணிக்கோ, உனக்கும் அப்பா அம்மாவுக்கும் பொண்ணு பிடிச்சிருக்கா, தாராளமாக அதே பொண்ணை மேரேஜ் பண்ணிக்கோ. இந்த மாதிரி தான் நான் பேசி பேசி அவனை அதே பெண்ணை மேரேஜ் பண்ணுறதுக்காக ஊக்கப்படுத்திக்கிட்டே இருந்தேன். அதே மாதிரி அவங்களும் பொண்ணை பார்த்து சீக்கிரமாக நிச்சயமும் பண்ணி முடிச்சிட்டாங்க. பட்டு அப்போ தான் என்னோடய மனசில் அவனை விட்டு நான் முழுமையாக விலகி இருக்கிற காலம் வந்துருச்சு அப்படின்ட்டு நான் உணர்ந்தேன். இதுக்கப்புறம் நான் அவன் கூட பேசினேன் அப்படின்னா தேவையில்லாமல் ஏதோ பிரச்சனை வரும், அவன் வேறு பொண்ணை மேரேஜ் பண்ண போகிறான், எதுக்கு நம்ம வேலை எதுவோ அதை நம்ம பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு நினச்சிட்டு, சரி இங்கே இருக்க வேணாம், நம்ம நம்மளோட ஊருக்கு போயிடலாம் அப்படின்ட்டு நினச்சிட்டு வேலையை ராஜினாமா பண்ணிட்டேன். ஸோ டெய்லியும் நாங்கள் ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துக்கிறதுக்கான வாய்ப்புகளை நானே தடுத்துட்டேன். சொல்லப்போனால் என்னோடய வாழ்க்கையில் நடந்த அந்த சம்பவத்தை எழுதுறதுக்கு வேணால் ஈஸியாக இருக்கும். பட்டு அந்த முடிவெடுக்கும்போது நான் எந்தளவுக்கு பெயின் அனுபவித்தேன் அப்படின்ட்டு என்னோடய மனசுக்கு மட்டும்தான் தெரியும். அவன் எனக்கு பெஸ்ட்டு ஃப்ரெண்டு அப்படின்றதுக்கு மேலே அவன்தான் என்னோடய வாழ்க்கையில் நான் சந்தித்த ஆண்கள்லேயே மிக சிறந்த ஆண் அப்படின்றது தான் உண்மை. என்னோடய மனசில் அவனுக்குன்னு சொல்லிட்டு ஒரு நல்ல வாழ்க்கை அமைஞ்சிருச்சு அப்படின்ற ஒரு சந்தோஷம் ஒரு பக்கம் இருந்தாலும் கூட, உண்மை என்ன அப்படின்னா இதுக்கப்புறம் அவன் என்னோடய வாழ்க்கையில் வரமாட்டான் அப்படின்ட்டு நினைக்கும்போது என்னோடய மனசுக்கு அதை பற்றி யோசிக்க யோசிக்க பெயின் அதிகமாக போய்கிட்டே இருந்துச்சு. ஒரு சில டைமில் எதோ யோசனைகள் என்னோடய மனசில் போய்கிட்டே இருக்கும். அடிக்கடி என்னோடய கண்கள் கலங்கிக்கிட்டே இருக்கும். நான் செய்கிறது தப்பாக ரைட்டா அப்படின்ட்டு என்னால் அப்போ சொல்ல முடியல. Because love அப்படின்றது எப்போ எந்த டைமில் யாருக்கு வரும் அப்படின்ட்டு சொல்ல முடியாதுல்ல. அதே மாதிரி தான் எனக்கு நான் அவனை விட்டு பிரிஞ்சு வந்ததுக்கப்புறம்தான் என்னை அறியாமலேயே என்னோடய உள் மனசு அவனை காதலிக்குது. அவன் தான் என்னோடய வாழ்க்கையில் கணவனாக வரணும் அப்படின்றத எதிர்பார்க்குது. இதை நான் லேட்டாக தான் புரிஞ்சுக்கிட்டேன். என்ன பண்ணுறது, அவனுக்கு நிச்சயமாயிடுச்சு வேற ஒரு பொண்ணை மேரேஜ் பண்ணிக்க போகிறான். இந்த டைமில் என்னோடய காதலை உணர்ந்து எனக்கு என்ன பயன்?
அவனுக்கு நிச்சயம் ஆனதுக்கப்புறம் மேரேஜ் நடக்கிற வரலும் என் கூட நீ பேசணும் அப்படின்னுட்டு என்கிட்ட கேட்டான். ஸோ நாங்கள் ரெண்டு பேரும் எத்தனையோ நாள் பேசியிருக்கோம். எத்தனை நைட் சாட் பண்ணுறதா இருந்தாலும் சரி, வீடியோ கால் அப்படி இப்படி எல்லாமே பேசியிருக்கோம். ஒரு உண்மை என்ன அப்படின்னா, அவன்கிட்ட பேச பேச தான் இன்னும் நான் அவனை அதிகமாக காதலிக்க ஆரம்பித்தேன். அவன் எனக்கு கிடைக்க மாட்டான், அவன் கூட பேசக்கூடாது அப்படின்னுட்டு என்னோடய உள்மனசில் ஒரு யோசனை வந்தாலும் கூட அவன்கிட்ட பேசாமல் என்னால் இருக்க முடியல. ஸோ என்ன இருந்தாலும் சரி, நடக்கிறது நடந்துருச்சு, இதுக்கப்புறம் வேறு எந்த வழியுமே கிடையாது. என்ன பண்ணுறது? எத்தனையோ டைம் நான் படுத்து தூங்கும்போது எனக்கு தூக்கம் வராது. எத்தனை நைட் நான் அழுந்திருக்கேன் தெரியுமா? எல்லாமே என்னோடய கையை மீறி போயிடுச்சு. என்னோடய உள் மனசில் ஒரே ஒரு நம்பிக்கை மட்டும் இருந்துச்சு, குறைஞ்சது என்னோடய வாழ்நாள் முழுக்க அவன் எனக்கு ஃப்ரெண்டாவது இருப்பானா? கண்டிப்பாக இருப்பான். அவனே என்கிட்ட கேட்டிருக்கான், அவன் பேசும்போது எனக்கு நல்லாவே புரியுது, கண்டிப்பாக இருப்பான். இந்த மாதிரி ஒரு ஃபீலிங்ஸ் மட்டும் என்னோடய மனசில் இருந்துச்சு. அதனால் நான் கொஞ்சம் தைரியமாக இருந்தேன். ஒரு சில டைமில் என்னோடய வாழ்க்கையில் ஏதாவது புதுசாக அற்புதம் நடக்காதா, நாங்கள் ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்துட மாட்டோமா, இந்த மாதிரி ஏதாவது நடக்காதா அப்படின்ற ஏக்கமெல்லாம் என்னோடய அடிமனசில் அடிக்கடி வந்துக்கிட்டே இருக்கும். கடைசி வரலும் நான் எதிர்பார்த்த அந்த அற்புதம் நடக்கவே இல்லை. அது எல்லாத்துக்கும் மேலே நான் எதிர்பார்க்காதது எல்லாமே நடந்துச்சு. அவனுக்கு மேரேஜ் முடிஞ்ச உடனே என்கிட்ட பேசுகிறத விட்டுட்டான், எல்லாத்தையுமே பிளாக் பண்ணி வச்சிட்டான். ஸோ நான் எதிர்பார்த்த அந்த நட்பு கூட எனக்கு அவன்கிட்ட கிடைக்கல. எது என்னோடய வாழ்க்கையில் நடந்துடக்கூடாது அப்படின்னுட்டு நான் எதிர்பார்த்தனோ அதே தான் நடந்துச்சு. இது எல்லாத்துக்குமே காரணம் எனக்குள்ளே இருந்த பயம். அந்த பயத்தால் தாமதமாக வெளிப்பட்ட காதல். ஸோ என்னோடய வாழ்க்கையை நானே அழிச்சிக்கிற நிலைமையை உருவாக்கிட்டேன். நம்மளோட வாழ்க்கையில் நடந்த சம்பவங்களாக இருக்கட்டும், இல்லை வேறு யாராவது ஒரு சிலரோட வாழ்க்கையில் நடந்த சம்பவங்களாக இருக்கட்டும், அதெல்லாம் நினைக்கும் போது ஒரு சில டைமில் அது நம்மளை பயப்படுத்தும், அப்படி இல்லையா ரொம்ப ஃபீல் பண்ண வைக்கும். பட் என்னோடய வாழ்க்கையில் நடந்ததை வச்சு நான் உங்ககிட்ட ஒன்று சொல்கிறேன், பயம் அப்படின்றது நம்மளோட வாழ்க்கையை சந்தோஷமாக கொண்டு போகுமா அப்படின்ட்டு சொல்ல முடியாது. பயத்துக்கு மேலே எதை நாம் எப்படி புரிஞ்சிக்கிறோம், நமக்குன்னு ஏதாவது நல்லது நடக்குது அப்படின்னா அதை நாம் சரியாக புரிஞ்சிக்கணும், மிஸ் பண்ணாமல் மனசார ஏற்றுக்கணும். சிம்பிளாக சொல்கிறேங்க, நாம் ஒரு சிலது எல்லாத்தையும் மிஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா பின்னாடி நாம் எதிர்பார்க்கும்போது அது கிடைக்காது. அப்படி தான் என்னோட காதலும் மாறிடுச்சு. நன்றி.